அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது பரணி நட்சத்திரத்தின் குணநலன்கள், அதை குறித்த விவரங்கள். பரணி நட்சத்திரம் நட்சத்திர மண்டலங்களான 27 நட்சத்திர மண்டலங்களில் இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் ஆகுவார். இந்த பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் பெயர் மேஷராசி. அந்த மேஷராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காக பிறந்தவர்கள். Enjoying life as much as possible அப்படின்னு சொல்கிறாங்களே, முடிந்தவரை வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காக வாழ பிறந்தவர்கள். பெற்றோர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள். பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையிலே அமைந்துள்ளது. பரணி நட்சத்திரக்காரர்கள் செல்வ செழிப்பில் ரொம்ப சிறப்பானவர்கள். வசதி வாய்ப்புகள் அதிகம் உள்ளவர்கள். இவர்களுடைய கண்கள் பெரிதாக இருக்கும். சற்று ஆசா பாசங்கள் அதிகம் உள்ளவர்கள். எளிய வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமையை கைவரப்பெற்றவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். இங்கே நீங்கள் பரணி நட்சத்திரத்தினுடைய பலனை பார்க்கும்போது எப்படி பார்க்கணுன்னா, பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான், அவர் இருக்கக்கூடிய ராசி செவ்வாய் ராசி, அதாவது மேஷ ராசி. சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யக்கூடிய நேரத்தில் பிறந்தவர்களைத்தான் நாம் பரணி நட்சத்திரம் என்கிறோம். அந்த வகையில் சந்திரனாகிய மனோகாரகன் சுக்கிரனுடைய தாக்கத்தையும் செவ்வாயினுடைய தாக்கத்தையும் இணைந்து இருந்தால் எப்படியான பலனை தருமோ அதுபோல இருப்பான். சுக்கிரனுடைய சுபிட்சங்களையும் செவ்வாயினுடைய வீர பராக்கிரமங்களையும் இரண்டும் இணைந்து இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் அப்படின்னு ஒரு பழமொழியே எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா என்னன்னா, தரணி என்கின்ற உலகத்தை ஆளக்கூடிய வல்லமை உடையவர்கள் பரணி. இப்போ வெறும் வீரம் மட்டும் வைத்து கொள்ளாமல் கூட செல்வத்தையும் சேர்த்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மகா திறமை உள்ளவர்கள் இந்த பரணியில் பிறந்தவர்கள். ஆக இந்த பரணி நட்சத்திரம் இது போன்ற பல உயர்ந்த பண்புகளை உடையது. பரணியின் முதல் பாதம் மிகுந்த வீரம் உள்ளவராக இருப்பார்கள் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அமைதியும் பொறுமையும் இருந்தாலும் எதையும் அப்சர்வ் செய்யக்கூடிய ஒரு திறமையை உடையவர்கள். பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நன்றாக நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் செய்யக்கூடியவர்கள். நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், மறைந்த ரகசியங்கள் இவைகள் அனைத்தையும் கண்டுபிடிப்பதில் மகா வல்லவர்களாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அவர் இருப்பதோ மேஷராசி, மேஷத்தின் அதிபதி செவ்வாய். இந்த தேவகணம், அசுரகணம், ராட்சச கணங்களில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் மனுஷகணத்தை சார்ந்தவர்கள். பரணி நட்சத்திரத்தின் விலங்காக யானையை கூறுகிறார்கள். அதுவும் இந்த யானை ஆண் யானையாக கருதப்படுகிறது. இது ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. விருட்சமாக நெல்லிக்கனி வரக்கூடிய நெல்லி மரத்தை விருட்சமாக கொள்கிறார்கள். பரணியின் பறவையாக காகத்தை சொல்கிறார்கள். மேலும் பரணியின் அதிதேவதை துர்காதேவி. துர்காதேவியை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிதேவதையாக உள்ளது. இந்த பரணிக்கு உரிய சேத்திரமாக இருக்கக்கூடியது நாகப்பட்டினம் அருகில் நல்லாடை அக்னீஸ்வரர் என்கின்ற ஒரு சிவாலயத்தை சொல்கிறார்கள். இந்த அவ்வளவு தூரம் செல்லணும்னு அவசியமில்லை. அவரவர்கள் ஊரில் உள்ள சிவன் கோயிலேயே அவரவர்களுடைய நட்சத்திர ஸ்தலமாக கருதி வருவது நல்லது என்பது என்னுடைய கருத்து. பரணியில் பிறந்தவர்களுக்கு முதல் தசையாக சுக்கிர மகா தசை இருக்கும். பரணி முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 15 வருடங்களுக்கு மேலாக சுக்கிர மகாதசை நடக்கும். இரண்டாம் பாதத்திற்கு பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய 10 வருடங்களுக்கு மேலாக சுக்கிர மகாதசை நடக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 5 வருடங்களுக்கு மேலான தசை. இப்படியாக தசைகள் ஆகுது. சுக்கிர மகாதசைக்கு அடுத்து வரக்கூடிய தசையாக சூரிய மகாதசை இவர்களுக்கு பிறக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல சௌகரியங்களை தரக்கூடிய தசைகளாக சூரிய தசை, செவ்வாய் தசை, குரு மகாதசை, புதன் மகாதசை, கேது தசை, இந்த 5 தசைகளும் இவர்களுக்கு நல்ல பல சௌகரியங்களை தர காத்திருக்கிறார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தின் பரணி நட்சத்திரத்துக்கு ஏற்ற வசியமான நட்சத்திரம், முதல் தர வசியமான நட்சத்திரமாக கருதப்படுவது ரேவதி நட்சத்திரம் ஆகும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால், அதாவது நல்ல நல்ல நேரங்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரமும், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி, கேட்டை, மூலம், மகம், அஸ்வினி, இந்த நட்சத்திர நாட்கள் வரக்கூடிய நாட்கள் சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய நாட்களாக கருதப்படுகிறது. ஆக இந்த பரணி நட்சத்திரம் ஒரு உன்னதமான ஒரு பவர்ஃபுல் நட்சத்திரமாக 27 நட்சத்திரங்களில் கருதப்படுகிறது. அன்பர்களே, நம்மளுடைய Astro Bala Vellore சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக அருகில் தோன்றும் சிகப்பு கலர் பட்டனை கிளிக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பக்கத்தில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.